liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பிரதமர் modi அவர்கள் ராஜஸ்தான், அதாவது ஜெய்ப்பூரில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிய பேச்சுகள் தான் இன்றைக்கி சமூக வலைதளங்கள் பூரா modi அவர்களுக்கு ஒரு பெரிய கண்டனங்கள் எழுவதை நம்ம பார்க்குறோம். ஒரு பிரதமர் இவ்வாறு பேசலாமா அப்படின்னு பல்வேறு தரப்புல இருந்து எதிர்குரல்கள் வருகின்றன. அதாவது அவர் சொல்கிறாரு, congress ஆட்சிக்கு வந்தால் நாட்டினுடைய சொத்தின் முதல் அதிகாரம் இஸ்லாமியர்களுக்கு தான் அப்படின்னு congress தேர்தல் அறிக்கை சொல்லுது அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்ல, வந்தேரிகளான அதிக குழந்தைகளை பெறக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவங்களிடம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. இதை யார் சொன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்மோகன் சிங் இதற்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாருன்னு பிரதமர் இது போன்ற குற்றச்சாட்டுகளை மக்கள் மத்தியில் வைக்கிறாரு. இதற்கு பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்பு வந்திருக்கிறது. குறிப்பாக congress, அதாவது rahul gandhi அவர்கள் ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. முதல் கட்ட தேர்தல் முடிந்த உடனேயே பிரதமர் modi அவர்கள் தன்னுடைய நிலையை மறந்து தோல்வி பயத்தில் உளறுகிறார் அப்படின்னு ஒரு கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரம் மிகுந்த ஒரு அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. அச்சுறுத்தல் என்று சொன்னால் ஜனநாயக ரீதியிலான அச்சுறுத்தலை இப்போது அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார்கள். மக்களினுடைய மனநிலை என்பது நூறு விழுக்காடு மாறி இருக்கிறது என்பதை முதற்கட்ட வாக்குப்பதிவு உணர்த்தி இருக்கிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவிலே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரம் தூக்கத்தை தொலைத்திருக்கிறது என்பதை பிரதமருடைய இந்த அன்றாட உளறல்கள் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மன்மோகன் சிங் சொன்னார் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு செய்தியை அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே மன்மோகன் சிங் அப்படித்தான் சொன்னாரா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தினால் மன்மோகன் சிங் காலத்திலும் அப்படி எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. யாருடைய சொத்துக்களையும் யாருடைய உடைமைகளையும் பறிமுதல் செய்து அதை இன்னொரு சமூகத்துக்கு இன்னொருவருக்கு கொடுப்பது என்பது ஜனநாயக விரோத நடவடிக்கை தான். அது யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களிடமிருந்து பறித்து இந்துக்களுக்கு கொடுத்தாலும் சரி, அல்லது பாபர் மசூதியை சட்டத்துக்கு உட்பட்டு பறித்ததாக சொல்லி ஒரு பியூரோக்ரசியை கொண்டு அவர்கள் பறித்தார்கள் அல்லவா, அதுவாக இருந்தாலும் அது கண்டனத்துக்குரியதுதான். இந்துக்களினுடைய சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டு தந்தாலும் அது கண்டனத்துக்குரியதுதான். இதுதான் இந்தியாவினுடைய ஜனநாயக விழுமியம். அதை தாங்கிக் கொண்டுதான் நாம் இந்த நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை எல்லோரும் உணர்ந்தே இருக்கிறார்கள். ஆனால் எதையாவது சொல்லி இப்போது ஒரு பிளவுபடுத்துகிற வேலையை, இந்த நாட்டை துண்டாடுகிற வேலையை செய்திட வேண்டும் என்று சொன்னால் இப்போது இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரத்தை, அதிலும் congress கட்சியே சொன்னதாக சொல்லி அதன் மூலமாக மக்களிடத்திலே ஒரு வெறுப்பு உணர்வை தூண்ட வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு பிரதமர் பேசுகிறார். ஆனால் பிரதமருக்கு இது அழகல்ல. அவர் காபந்து பிரதமர் தான், அவருடைய அதிகாரம் என்பது நீர்த்து போய்விட்டதுதான். ஆனாலும் தலைமை பீடத்திலே இருந்தவரே இவ்வளவு அழுக்கான மனநிலையை உள்வாங்கி இருக்கிறார் என்பதை பார்க்கிற பொழுது இந்தியா இந்த பத்தாண்டுகள் எப்படியெல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கும், யாருடைய கையில் இந்த இந்தியா சிக்கி இருந்தது என்பதை இந்த ஒரே ஒரு வாக்குமூலத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் எல்லாம் இந்த கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்தியா கூட்டணிக்கு போய் சேர்ந்திருக்கிறது. அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. முன்பு கூட குஜராத்திலே இருந்த சில போரா முஸ்லிம்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போது தொழில் ரீதியாக அவர்கள் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள், இன ரீதியாக அல்ல, தொழில் ரீதியாக அவர்கள் நசுக்கப்பட்டு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார பின்னடைவு அவர்களுடைய தொழிலையும் நசுக்கி இருக்கிற காரணத்தால் அவர்கள் எல்லோரும் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையில் இருப்பதை கள யதார்த்தத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி புரிந்து கொண்டிருக்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுவும் அவர்களுக்கு ஒரு வகையில் மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. எனவே இந்த இஸ்லாமியர்களை காயப்படுத்திட வேண்டும், மத சிறுபான்மையினரை குறிப்பாக காயப்படுத்தி அவர்களின் மூலமாக ஒரு பிளவுபடுத்துகிற வேலையை செய்ய வேண்டும் என்கிற முனைப்போடு பிரதமர் பேசியிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே இஸ்லாமியர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது என்று கேட்டால், அவசர கதியிலே இறுதி கட்டத்தில் அந்த புதிய குடியுரிமை சட்டத்தை இவர்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தார்கள். இஸ்லாமியர்கள் நாடு முழுவதும் மீண்டும் வீதிக்கு வந்து விடுவார்கள், ஷஹீன் பாக் போன்ற போராட்ட களங்கள் மீண்டும் அமைக்கப்படும், அதை வைத்து ஒரு துண்டாடுகிற வேலையை செய்யலாம் என்று modi கருதி இருக்கக்கூடும். ஆனால் அதற்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வாய்ப்பளிக்கவே இல்லை. ஜனநாயக ரீதியிலாக ஒரு திருவிழாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறது நாடு. நூறு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் பங்கேற்கக்கூடிய ஜனநாயக திருவிழா நடக்கப் போகிறது. எனவே இவர்கள் ஜனநாயகத்தின் வழி நின்று இவர்களை வீழ்த்துவோம் என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்துவிட்ட காரணத்தால் ஒரு இடத்தில் கூட இந்த சட்டத்துக்கு எதிரான போராட்டங்கள் இந்தியா முழுமைக்கும் நடைபெறவில்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் இஸ்லாமியர்கள் மிகுந்த பக்குவத்தோடு நடந்து கொள்கிறார்கள். ஆனால் தொடர்ந்து அவர்கள் மீது கல்லெறிகிற வேலையை இந்த modi செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்காக தந்திருக்கிற உடைமைகளையும் நாம் இந்த நேரத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லவா? அமீர் ஹம்சா என்பவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் எப்படி இந்த சுதந்திர போராட்டத்துக்கு தந்தார் என்கிற வரலாறு பாரதிய ஜனதா கட்சியினருக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால் காந்தியையே படுகொலை செய்தவர்கள் அவர்கள். அதனால் அவர்களுக்கு சுதந்திர போராட்ட வரலாறு என்பது வேப்பங்காயாகத்தான் கசக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நாம் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிரதமருக்கும் நினைவூட்ட வேண்டியிருக்கிறது. இந்த நாடு இந்தியா என்கிற கட்டமைப்பாக உருவாவதற்கு மூன்று முஸ்லிம்கள் தான் அடிப்படையாக இருந்தார்கள். அதற்கு மிகப்பெரிய உயிர் தியாகங்கள் முஸ்லிம் சமூகம் செய்திருக்கிறது, உடைமைகளை முஸ்லிம் சமூகம் தியாகம் செய்திருக்கிறது என்பதை பாரதிய ஜனதா கட்சி நினைவிலே கொள்ள வேண்டும். congress கட்சி விடுதலைக்கான வேள்வியை நடத்துகிறது. எனவே congress கட்சியை பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும். அதனால் congress கட்சியின் சார்பில் அப்போது பங்கேற்றவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். தனிநாடு கேட்கிறார் ஜின்னா. எனவே ஜின்னாவை பேச்சுவார்த்தைக்கு அழைக்காமல் முஸ்லிம் லீக்கை உட்படுத்தாமல் இந்த சுதந்திர பேச்சுவார்த்தையை நடத்த முடியாது என்று சொல்லி கிழக்கிந்திய கம்பெனி அழைத்த இரண்டாவது நபர் முகமது அலி ஜின்னா. நவாபுகள் அங்கங்கே குறுநில மன்னர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களையும் உள்ளடக்கித்தான் இந்த சுதந்திரத்தை சாத்தியப்படுத்த முடியும் என்பதற்காக நிஜாம்களின் சார்பில் ஹைதராபாத் நிஜாம், இப்படி மூன்று முஸ்லீம்கள் சேர்ந்துதான் இந்த நாட்டையே வடிவமைத்தார்கள். இந்த நாட்டையே விடுதலை பெறுவதற்கு கட்டமைப்பாக உருவாக்கினார்கள். இந்தியா is a federation என்று அரசியலமைப்பு சாசன சட்டத்தில் அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார் அல்லவா? அந்த பெடரேஷன் என்கிற கூட்டமைப்பு உருவாவதற்கு அடிநாதமாக இருந்த மூன்று இஸ்லாமியர்கள் தாங்கி இருந்த பொருளாதார இழப்பு, அவர்கள் தந்த விடுதலை வேள்விக்கு தந்த தியாகம், இவற்றையெல்லாம் உள்ளடக்கித்தான் இந்திய விடுதலை சாத்தியப்பட்டது. அந்த விடுதலை பெற்ற சுதந்திர இந்தியாவில் நின்று கொண்டுதான் இப்போது இஸ்லாமியர்கள் மீது கல்லெறிகிற வேலையை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது என்பதை அடக்கத்தோடு நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. பத்தாண்டுகளில் உங்களுடைய சாதனைகள் என்ன என்பதை சொல்லி உங்களால் வாக்கு சேகரிக்க முடியவில்லை. தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, ஏழு முறையோ எட்டு முறையோ வந்துட்டு போனாரு. ஒரே ஒரு பிரச்சாரத்திலாவது தமிழ்நாட்டுக்கு இந்த நலத்திட்டத்தை நான் செய்தேன் என்று சொல்லி அவரால் பேச முடிந்ததா? பேச முடியவில்லை. மாறாக இங்கே வந்து கூட விமர்சனத்தை அருவருக்கத்தக்க வகையில் வைத்துத்தான் பேசினாரே தவிர, தமிழ் மொழி மீது பற்று கொண்டதை போல பேசினாரே தவிர, தமிழ் மொழியை உலக நாடுகளுக்கெல்லாம் கொண்டு சேர்க்கிற வேலையை செய்கிறோம் என்று பேசினாரே தவிர, இன்னும் பத்தாண்டுகளாக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்பதை எங்காவது ஒரு இடத்தில் பேசுவதற்கு உங்களுக்கு ஒரு திட்டமாவது வாய்த்திருக்கிறதா? இல்லை. இந்த பத்தாண்டுகளில் பொருளாதார ரீதியாக இந்த நாட்டை உயர்த்தியதற்கான தரவுகள் ஏதாவது உங்களிடத்திலே இருக்கிறதா? அதுவும் இல்லை. இந்த பத்தாண்டுகளில் அறிவியல் பூர்வமாக ஏதாவது சாதனைகளை நீங்கள் செய்ததை சொல்லி வாக்கு சேகரிக்க முடிகிறதா? அதுவும் இல்லை. தனிநபர்களுடைய வருவாயை கூட்டி இருக்கிறீர்களா? அதுவும் இல்லை. இந்த நாட்டிலே ஏதாவது புதிய திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறீர்களா? அதுவும் இல்லை. இப்படி பத்தாண்டுகளில் எதையுமே செய்து முடிக்காமல் மீண்டும் ஒரு வடை சுடுகிற வேலையை செய்து கொண்டு, மீண்டும் பிளவுபடுத்துகிற வேலையை செய்து கொண்டே இருப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற மனநிலையை மக்களிடத்திலே modi யே விதைக்கிறார் என்பதைத்தான் அவருடைய பேச்சின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்வது போல் இப்போ modi அவர்கள் தோல்வி பயத்தில் இருக்கிறாரு, அதனால் அந்த விரக்தியில் இப்படி பேசுகிறாரு, மத அரசியலை கையில் எடுத்துட்டாரு. ஏன்னா கர்நாடகாவில் அங்கே போய் சொல்கிறாரு, எங்கள் மகள்கள் தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள் சொல்கிறாரு. குண்டு வெடிப்புகள் இங்கே அதிகமாக நிகழுது congress ஆட்சிக்கு பிறகு அப்படின்னு சொல்கிறாரு. ராஜஸ்தானில் போயிட்டு அப்பா வெளிப்படையாகவே இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறாரு. இது போன்ற அரசியல் வந்து அவர் வந்து ஒரு வெறுப்பு அரசியல்னே வைத்துக்கொண்டாலும் தென்னிந்தியாவில் எடுபடலை அப்படின்னா கூட வட இந்தியாவில் இந்த வெறுப்பு அரசியலை ஆதரிக்கக்கூடிய, ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் கூட modi அவர்களுடைய பிம்பம் வந்து குஜராத் கலவர நாயகன் அப்படின்னு தென்னிந்தியாவில் பரப்பப்பட்டால் கூட குஜராத் நாயகன் தானே வட இந்தியாவில் பூரா பரப்பப்பட்டு அவரை வெற்றி பெற வச்சாங்க. அது போன்ற அரசியல் இப்போ கை கொடுக்கும்னு modi நினைக்கிறார்ல, அது இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, modi க்கு எல்லா வகையிலும் பின்னடைவு தான். நீங்க modi யினுடைய இந்த நாட்டை பிளவுபடுத்துகிற அரசியல் அவருக்கு கடந்த காலங்களில் கை கொடுத்திருக்கும். அதற்கு பின்னால் சாதிய கூறுகளாக பிரிந்து கிடந்த ஆதிக்க சாதி இந்துக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருந்தது. இப்போது அதிலேயே ஒரு பெரிய சரிவை modi சந்திக்கிறார். சமீபத்திலே ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் என்பது மிகப்பெரிய போராட்டமாக வட மாநிலங்களில் வெடித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இப்போது வாக்குப்பதிவு நடந்து முடிந்திருக்கக்கூடிய uttarpradesh த்தினுடைய சில தொகுதிகளிலேயே அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் இந்த ரஜபுத்திரர்களுடைய போராட்டம் தான். மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய uttarpradesh த்தினுடைய பகுதி, மேற்கு பகுதியாக இருக்கக்கூடிய uttarpradesh த்தினுடைய பகுதிகளில் பிரதான வாக்கு வங்கியாக அந்த ரஜபுத்துகள் இருக்கிறார்கள் என்பதை புள்ளி விவரங்களின் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, நான் முன்பே குறிப்பிட்டதை போல நூறு கோடிக்கு அதிகமான வாக்காளர்களை கொண்டிருக்கிற இந்திய ஜனநாயக வாக்காளர் பட்டியலில் இருபத்தி இரண்டு கோடி வாக்காளர்கள் ரஜபுத்திரர்கள், பதினோரு மாநிலங்களில் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள் ரஜபுத்திரர்கள் என்கின்ற செய்தியை நாம் உள்வாங்க வேண்டும். இப்போது ரஜபுத்திரர்கள் ஒட்டுமொத்தமாக rajput சமாஜ் என்று சொல்லப்படுகிற அந்த அமைப்பினுடைய தலைவரை பிணையில் வெளியில் வர முடியாத வழக்குகளில் பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். அதோடு சேர்த்து கைது செய்யப்பட்ட இன்னும் பிற தலைவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இன்னும் குறிப்பாக ராஜ்காட் தொகுதியில இவர் ஒரு வேட்பாளரை அறிவித்தார்கள். அந்த வேட்பாளர் தான் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர், மத்திய அமைச்சராக இருந்தவர். அவர்தான் சர்ச்சைக்குரிய பேச்சுக்களுக்கு காரணமாகி இந்த rajput சமூகத்தினுடைய மிகப்பெரிய எதிர்ப்புகளை எல்லாம் தேடிக்கொண்டவர். அவரை மீண்டும் கொண்டு வந்து பிரதானமாக ரஜபுத்திரர்கள் இருக்கக்கூடிய ராஜ்காட் தொகுதியிலே களத்திலே இறக்கிறார்கள். இப்போது அதுவும் மிகப்பெரிய சர்ச்சையானது. அவர்கள் கொடுத்த அவகாசம் என்பது நிறைவு பெற்றுவிட்டது. பத்தொன்பதாம் தேதிக்குள்ளாக வேட்பு மனுவை திரும்ப பெற வேண்டிய நாள். பத்தொன்பதாம் தேதி அந்த வேட்பாளர் வேட்பு மனுவை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் அந்த வேட்பு மனுவை திரும்ப பெறவும் இல்லை. அவர் களத்திலே நிற்கிறார். எனவே பதினோரு மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியடைய செய்வதற்கான வேலையை நாங்கள் செய்வோம் என்று அவர்கள் களத்தில் இறங்கி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இருபத்தி இரண்டு கோடி வாக்காளர்கள் பதினோரு மாநிலங்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய தாக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குஜராத்ல போன முறை நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றார்கள். ராஜஸ்தான்ல நூறு விழுக்காடு வெற்றியை பெற்றார்கள். எண்பது தொகுதிகளில் அறுபத்தி மூன்று தொகுதி uttarpradesh த்தில் அவர்களுக்கு கை கொடுத்தது. ஆனால் இப்போது நிலைமை என்ன? ஏறக்குறைய முப்பது இடங்களில் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. ஐம்பது இடங்களில் அவர்களுக்கு பின்னடைவு. குஜராத்திலே கூட பதினேழு தொகுதிகளில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ரஜபுத்திரர்கள் சமூகத்தினுடைய வாக்கு என்பது இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்காது, உறுதியாக கிடைக்காது என்பதற்கான காரணம் தான் uttarpradesh த்தில் அண்மையிலே நடந்த priyanka gandhi யினுடைய அந்த பிரச்சார பயணம், ரோட் ஷோ நடத்தினாங்க இல்லையா அந்த அம்மையார், அதிலே பிரதானமாக கலந்து கொண்டவர்கள் ரஜபுத்திரர்கள் என்கிற செய்தி எல்லா ஏடுகளிலும் வந்திருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு பார்க்கிற பொழுது இந்தியா கூட்டணிக்கு, குறிப்பாக congress கட்சிக்கு அவர்களுடைய வாக்குகள் என்பது ஒருமுகப்படுத்தப்பட்டு கிடைக்கப் போகிற வாக்கு வங்கி. கடந்த எல்லா நேரங்களிலும் நீங்க சொன்னீங்கல்ல, கலவரத்தின் நாயகன் modi என்று ஆராதிக்கப்பட்ட காலத்திலேயே குஜராத்தின் நாயகன் modi என்று சொல்லப்பட்ட காலமும் இருந்தது என்று. அந்த காலகட்டத்திலிருந்து குஜராத்திலே modi யினுடைய வெற்றிக்கு அடித்தளம் அமைத்து தந்தவர்கள் ரஜபுத்திரர்கள். இப்போது அதற்கான சூழல் இல்லையே. இருபத்தி ரெண்டு கோடி பேரும் எதிரான மனநிலைக்கு மாறி இருக்கிறார்களே. ஜாட் சமூகத்தினுடைய பிரச்சனை போல அல்ல இந்த பிரச்சனை. பாரதிய ஜனதா கட்சி அப்படித்தான் நினைத்து தோல்வியை முகத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். ஜாட் சமூகத்திலே இரண்டு மூன்று தலைவர்களை அழைத்து அவர்களுக்கு தேர்தலிலே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு தந்ததற்கு பிறகு ஜாட் சமூகத்தினுடைய கடந்த கால போராட்டங்கள் நீர்த்து போக செய்யப்பட்டது. ஆனால் இப்போது அதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. காரணம், இவர்கள் வைத்த எந்த கோரிக்கையும் அவர்களால் ஏற்க முடியவில்லை. வேறு கோரிக்கைகள் இருக்கிறதா என்பதற்கு செவி சாய்ப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை என்கிற நிலையை இப்போது களத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்றாட செய்திகள் அதைத்தான் உணர்த்துகிறது. எனவே நீங்கள் எல்லா வகையிலும் பின்தங்கி போயிருக்கிறீர்கள். யாரை வச்சு கலவரம் பண்ணுவீங்க? இந்த மூன்று சதவீதம் இருக்கக்கூடிய மேட்டுக்குடி மக்களை வைத்தான் நீங்கள் கலவரத்தில் ஈடுபட போகிறீர்கள். அவர்கள் களத்துக்கு வருவார்களா? முதலிலே இல்லை. மாறாக இந்த ஆதிக்க சாதி இந்துக்களாக இருக்கக்கூடிய ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர்கள், rajput சமூகத்தை சேர்ந்தவர்கள், இன்ன பிற சமூகங்களை சேர்ந்தவர்களை வைத்துக் கொண்டுதான் நீங்கள் இந்த பிளவுபடுத்துகிற வேலையை செய்யணும். உங்களுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்கே ஆள் இல்லாம போயிட்டானே. இப்ப கிரவுண்ட் ஒர்க்கை நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கே உங்க உங்களிடத்திலே ஆட்கள் இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு பின்னடைவை இப்போது நீங்கள் சந்தித்ததற்கு பிறகு நீங்கள் குறிப்பிட்டதை போல எந்த வகையான வெறுப்பு உணர்வை அவர்கள் மத்தியிலே தூண்டினாலும் அதற்கான வாய்ப்பு என்பது கிஞ்சித்தும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அமையப்போவதில்லை என்பதைத்தான் கள யதார்த்தங்கள் உணர்த்துகிறது. ஒருவேளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக கலவரங்களிலே ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை பாரதிய ஜனதா கட்சியோ modi யோ ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னால் அதுவும் இந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவைத்தான் ஏற்படுத்துமே தவிர எந்த வகையிலும் அது வாக்கு அரசியலுக்கு அவர்களுக்கு ஒரு வகையில் கூட பயன்படாது என்பதைத்தான் இந்த தேர்தலினுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இன்னும் ஆறு கட்டங்கள் தேர்தல் நடைபெற வேண்டியிருக்கிறது. ஆறு கட்டங்கள் தேர்தல் முடிவு பெறுகிற வகையிலும் modi இப்படியே தான் பிதற்றி கொண்டிருப்பார் என்பதைத்தான் நான் களத்திலிருந்து பார்க்கிற செய்தியின் மூலமாக உணர்ந்து கொள்கிறேன்.
முதல் கட்டமாக தமிழகத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் ஆண்களை விட பெண்கள் அதிக அளவு வாக்களித்ததை நம்ம பார்க்குறோம். அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த திராவிட மாடல் அரசின் மூலமாக பயன் பெற்றவர்கள் வேகமாக வந்து திராவிட இயக்கத்தினுடைய அரசியல், இந்த திராவிட மாடல் அரசியல் இந்தியா முழுமைக்கும் நிலைபெற வேண்டும் என்பதற்கு வாக்களித்திருப்பதாகவே நான் புரிந்து கொள்கிறேன். இலவச பேருந்து பயணத்தை அனுபவித்திருக்கக்கூடிய, அதன் மூலமாக பயன்பெற்றிருக்கக்கூடியவர்கள் பெண்கள் தான். மாதந்தோறும் மகளிர் உதவித்தொகை அதை பெற்றுக்கொண்டு சுயமரியாதையோடு தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பவர்கள் பெண்கள் தான். இப்படி எல்லா வகையிலும் இந்த மூன்றாண்டு கால திராவிட மாடல் ஆட்சியில் பயன்பெற்றவர்கள் பெண்களாக இருக்கிற காரணத்தால் இது தொடர வேண்டும். இது தொடர வேண்டும் என்று சொன்னால் நிதி சுமையிலிருந்து இந்த மாநிலம் விடுபட வேண்டும். நிதி பற்றாக்குறையை போக்குகிற வகையில் இந்த மாநில அரசுக்கு எப்போதெல்லாம் நிதி தேவைப்படுகிறதோ இந்த மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை முறையாக ஒன்றிய அரசு தர வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலேயே இரட்டை இன்ஜின், இவர்கள் சொன்ன இரட்டை இன்ஜின் அல்ல, உண்மையான இரட்டை இன்ஜின் ஆட்சி நடைபெற வேண்டும் என்று கருதி பெண்கள் கண்ணும் கருத்துமாக எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வாக்களித்திருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொரு புறத்திலே சமையல் வெறி எரிவாயு சிலிண்டரினுடைய விலையை தாறுமாறாக உயர்த்திய அரசு இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு. பெட்ரோல் டீசல் விலையை எக்ஸைஸ் டாக்ஸின் மூலமாக உயர்த்தி கொண்டே கச்சா எண்ணெயினுடைய விலை குறைந்து கொண்டே இருந்தாலும் பெட்ரோல் டீசலினுடைய விலை குறையவே இல்லையே. எல்லா நாட்டிலும் குறைகிறது, ஆனால் இங்கே மட்டும்தான் உயர்ந்து கொண்டே போகிறது. அண்டை நாடான பாகிஸ்தானிலே இவர்கள் பாகிஸ்தானை காட்டி இந்தியாவை அச்சுறுத்துவார்கள், இந்தியாவினுடைய தேசபக்தியை உயர்த்துவார்கள், தூண்டுவார்கள். ஆனால் பாகிஸ்தானில் கூட பெட்ரோலினுடைய விலை குறைவு. அங்கே இருக்கக்கூடிய பணவீக்கம் எவ்வளவு, அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் எவ்வளவு, இவற்றையெல்லாம் தாண்டியும் அங்கே பெட்ரோல் டீசலுடைய விலை உயர்த்தப்படவில்லை. ஆனால் இங்கே எத்தனை முறை உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக அன்றாட வாழ்க்கையை நகர்த்துவதற்கே மிகப்பெரிய சிரமத்துக்கு ஆளாகிற சூழலை நேரடியாக சந்தித்தவர்கள் குடும்ப தலைவிகள் தான், பெண்கள் தான். அது மட்டுமல்ல, இந்த ஒன்றிய அரசின் மூலமாக எல்லா வகையிலும் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள் குடும்ப தலைவிகள், பெண்கள் என்பதை இந்த பத்தாண்டு காலத்தில் யதார்த்தமாக அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த அரசு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினரே கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிப்பதற்கு தயாராக இருந்தாலும் அவர்களுடைய மனைவிமார்கள், தாயார்கள், சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள், மகள் போன்ற அவர்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் கூட இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த எண்ணிக்கை என்பது இதுவரை இல்லாத அளவில் பெண்கள் அதிகமாக வாக்களித்திருப்பதாக நாம் புள்ளி விவரங்களின் மூலமாக உணர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், இந்த பெண்கள் எல்லாம் இந்த அரசு அப்புறப்படுத்தப்பட வேண்டும். ஒன்றியத்தில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட மாடல் அரசுக்கு துணை நிற்கிற ஒரு அரசு, இந்தியா கூட்டணியினுடைய அரசு டெல்லியிலே வர வேண்டும் என்பதற்கு வேகமாக வந்து வாக்குச்சாவடிகளில் வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ இரண்டாவது கட்ட தேர்தலாக பல்வேறு மாநிலங்கள், கர்நாடகா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருக்குது. இந்த சூழலில் தமிழ்நாடு போலவே கர்நாடகாவில் அந்த பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறத நம்ம பார்க்குறோம். எப்படி தமிழ்நாட்டில் உதயநிதி அவர்கள் ஒரு செங்கலை தூக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி அந்த எய்ம்ஸுடைய அந்த அப்பட்டமான பாஜகவுடைய ஏமாற்று வேலையை வெளிப்படுத்தினாரோ, அதுபோல் இப்போ கர்நாடகாவில் அந்த சொம்பு நிதி பகிர்வு குறித்தான அந்த பிரச்சனையில் அந்த சொம்பை தூக்கி காட்டி பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதாவது பாஜக தென் மாநிலங்களில் அதிகமாக அதிகமாக நம்பக்கூடிய மாநிலமாக கர்நாடகா இருக்கு. ஏன்னா மற்ற மாநிலங்களில் ஒரு செல்வாக்கு இல்லை. இந்த முறை கர்நாடகாவில் இந்த வித்தியாசமான பிரச்சாரம் காங்கிரஸார் எடுத்திருக்கிறாங்கல்ல, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது ஒரு ரூபாய் தந்தால் இருபத்தி ஒன்பது பைசாவை தமிழ்நாட்டுக்கு திருப்பி தருகிறார்கள் என்பது நாம் வைக்கக்கூடிய வாதம். ஆனால் நம்மை விட குறைவான தொகையை கர்நாடகாவுக்கு ஒதுக்குகிறார்கள் என்பது இப்போது congress கட்சி வைத்திருக்கக்கூடிய பரபரப்பான குற்றச்சாட்டு. இந்த தேர்தலுக்கு முன்பாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டதல்லவா? அந்த இடைக்கால பட்ஜெட்டிலேயே எவ்வளவு பெரிய பாரபட்சத்தை தென்னிந்தியாவுக்கு அவர்கள் காட்டினார்கள் என்பதை நம்ம பட்ஜெட்டினுடைய எண்ணிக்கையை வைத்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கு ஒதுக்கிய தொகை என்பது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டு கோடி ரூபாய். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், ரெண்டு லட்சம் கோடி கூட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் இல்லை. ஆனால் uttarpradesh த்துக்கு அவர்கள் ஒதுக்கிய தொகை என்பது ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி ரூபாய். ஒரே ஒரு மாநிலமான uttarpradesh த்துக்கு ரெண்டு லட்சம் கோடிக்கு அதிகமான நிதியை ஒதுக்கிவிட்டு இரண்டு லட்சம் கோடிகளை கூட ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் ஒதுக்கவில்லை என்று சொன்னால், uttarpradesh த்துக்கு ஒதுக்கிய நிதியில் வெறும் எண்பத்தி எட்டு விழுக்காடு நிதி மட்டும்தான் ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்கும் கிடைத்திருக்கிறது. அப்படி கணக்கிட்டு பார்க்கிற பொழுது நம்மை விட குறைவான நிதியை வரி செலுத்துவதிலிருந்து, வரி வருவாயிலிருந்து கர்நாடகம் பெறுகிறது என்பதை இப்போது congress கட்சி பட்டவர்த்தனமாக வைத்திருக்கிறது. ஏற்கனவே கர்நாடகாவிலே congress கட்சியினுடைய கை ஓங்கி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பின்னடைவு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஏற்பட்டுத்தான் அவர்கள் படுதோல்வியை தழுவினார்கள். அங்கே நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரங்கள், அங்கே நடைபெற்ற தேர்தல் யுக்திகள் எல்லாம் எல்லா வகையிலும் முனைமழுங்கி போனது என்பதை congress கட்சியினுடைய வெற்றி உணர்த்தியது. இப்போது நாடாளுமன்ற தேர்தலிலும் அதுதான் எதிரொலிக்கும் என்பதைத்தான் தேர்தலுக்கு முந்தைய எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்கிறது. கள நிலவரமும் அதைத்தான் உணர்த்துகிறது. அந்த அடிப்படையில் இப்போது கர்நாடகாவிலே ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை, எனக்கு என்ன கூடுதல் மகிழ்ச்சி என்று சொன்னால், எந்த உதயநிதி சனாதானத்துக்கு எதிராக பேசிய கருத்தை உதயநிதியினுடைய கட்சியினுடைய அரிச்சுவடே தெரியாத வேறு ஒரு இந்தி பேசுகிற மாநிலத்தில் ராஜஸ்தானில் போய் நின்று கொண்டு அவரை விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இந்த modi யும் பாரதிய ஜனதாவும் தள்ளப்பட்டதோ, அதே உதயநிதி உயர்த்தி காட்டிய தேர்தல் பிரச்சாரத்தை இப்போது congress உம் பாரதிய ஜனதா கட்சியும் அடர்த்தியாக மோதிக்கொள்ளக்கூடிய கர்நாடகாவில் எதிரொலிக்கிறது என்று சொன்னால், எல்லா வகையிலும் தமிழ்நாடு தான் வழிகாட்டுகிறது, எல்லா வகையிலும் திராவிட இயக்கம் தான் வழிகாட்டுகிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு உதாரணங்களாக அமைந்திருக்கிறது. இங்கே எப்படி தமிழ்நாட்டில் அண்ணாமலை போன்றவர்கள், நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் எல்லாம் வந்து இந்த ஒன்றிய அரசு அவ்வளவு நிதி கொடுத்தது, இவ்வளவு நிதி கொடுத்தது என்று சொல்கிற போதெல்லாம் மக்கள் காரி உமிழ்கிற வேலையை செய்தார்களோ, இப்போது அந்த மனநிலைக்கு கர்நாடகத்தினுடைய மக்கள் வந்திருக்கார்கள். எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியினர் கூட கர்நாடகாவில் பேச முடியாத ஒரு நிலைமை உருவாகி போயிருப்பதை நாம் களத்திலிருந்து புரிந்து கொள்கிறோம். எனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு கர்நாடகத்திலும் நம்பிக்கையோடு இருந்த வாக்குகள் என்பது இப்போது சிதையுண்டு போயிருக்கிறது. தென்னிந்தியா முழுமைக்கும் அவர்கள் வாஷ் அவுட் செய்யப்பட்டு அப்புறப்படுத்தப்படுகிற நிலைமைதான் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் இந்த தேர்தல் நேர யுக்திகள் எல்லாம் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.